நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் சார்பில் மற்றும் ஃபேபியோ ஃபவுண்டேஷன் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு வார நிகழ்வு குன்னூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் முத்துகணேசன் அவர்கள், குன்னூர் துணை காவல் நிலைய ஆய்வாளர் தினகரன் அவர்கள் முன்னிலையில் நீலகிரி சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு மாவட்ட செயலாளர் கண்டோன்மெண்ட் வினோத்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் கோவர்த்தனன் ராமசாமி தலைமையில் குன்னூர் நகர ஒருங்கிணைப்பாளர் சாதி, ஃபேபியோ ஃபவுண்டேஷன் மோகன்ராஜ், நீலகிரி மக்கள் நற்பணி மையம் கௌரவ தலைவர் ராமகிருஷ்ணன், சமூக ஆர்வலர் 3 ஸ்டார் சமூக நல அறக்கட்டளை ஐயூப், சமூக ஆர்வலர் முபாரக் பாபு, ஆட்டோ ஓட்டுநர்கள், மினி பஸ் ஓட்டுநர்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள், பொதுமக்கள் மற்றும் காவலர்கள் பலர் கலந்து கொண்டு வாகன ஓட்டிகளுக்கு சாலை விழிப்புணர்வு குறித்தும் தலைக்கவசம் குறித்தும் சீட் பெல்ட் அணிதல் மற்றும் வார்த்தைகளாலும் துண்டு பிரசுரங்களாலும் விநியோகம் செய்யும் மக்களுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேட்டுப்பாளையம் சாலையில் செல்லும் வாகனங்களுக்கு முகப்பு விளக்கு ஸ்டிக்கர்கள் ஒட்டி சாலை பாதுகாப்பு குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன.
அந்த இடத்துல வந்துட்டு இதை தான் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு சின்னம் வச்சிருப்பாங்க.